உறவுகளுக்கு வணக்கம். நம்ம ரெண்டு நாள் முன்னாடி பேசின மாதிரி தான் உடனே வழி தமிழா பிரியகுமார் அவர்கள் இண்டிவிஜுவல் வாழ்க்கை சகோதரி கமலி அவர்கள் மீது கொஞ்சம் ஒரு அபத்தமான ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சார். தன்னோட பணி செய்கிற ஒரு பெண்ணை வந்து இழிவாக பேசி தனிநபர் தாக்குதல் செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பதிவு பண்ணியிருந்தார். அதுக்கு தெளிவான விளக்கத்தோட கமலி சகோதரி அவர்கள் தெளிவான ஒரு விளக்கமும் கொடுத்துட்டாங்க. அதை தாண்டி பல ஊடகங்கள் வாயிலாக வலையொலி வாயிலாக வந்து பல பேர் எதிர்ப்பு கொடுத்துட்டோம். பிரியகுமார் அவர்கள் செய்கிறது முற்றிலும் வந்துட்டு தனிநபர் தாக்குதல் என்ற பேரில் நாம் தமிழர் கட்சியை முற்றிலும் அதை ஒரு கார்னர் பண்ணி நாம் தமிழர் கட்சியை அழிக்கணுன்ற அந்த ஒரு கான்செப்ட் ஒன்று வச்சுக்கிட்டு இப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. இதுக்கு வந்துட்டு கமலி சகோதரி காலையிலையும் ஒரு மறுப்பு ஒன்று தெரிவிச்சாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னா, பிரியகுமார் வந்து நீதிமன்றம் நாட போகிறேன், நான் நீதிமன்றம் அந்த பெண்ணை வந்து நான் விட மாட்டேன், கொண்டு வந்து நீதிமன்றத்தை நீட்ட. இது எந்த அடிப்படையில் வந்துட்டு ஒரு பெண்ணியம் பேசக்கூடிய பிரியகுமார் அவர்கள் ஒரு பெண் சகோதரி இன்னொரு பெண்ணை இழிவாக கூட பேசலை, ஒரு கருத்துருவாக்கமாக சவுக்கு சங்கரோட மாலதி அவர்கள் பேசுகிற மாதிரி இவர் ஒரு ஒரு பெண் சகோதரியை வச்சு பேச முயற்சி பண்ணார். அதுக்கு விமர்சனங்கள் வந்த உடனே அந்த அந்த மாதிரி காணொலிகள் எடுத்து அவர் தவிர்த்துட்டாரு அப்படின்றத ஒரு டேக் அவ்வளோதான், ஒரு ஒரு முப்பது செகண்ட்லேயே முடிச்சுட்டாங்க. இதை தான் அவங்க சொல்லியிருந்தாங்க. இதுக்கு உடனே என்ன சொல்றாரு, தனிநபர் தாக்குதல் பண்ற பண்றாங்க அவங்க, இது வந்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் ஐடி விங்கோட தலைமை தான் அவங்களுக்கு இந்த அறிவுறுத்தல் கொடுத்து இந்த மாதிரிலாம் பேச சொல்லிடுச்சுன்னு சொல்லி ஒரு அவ அவதூறு குற்றச்சாட்டு இது ஒன்று, இதையும் சேர்த்து ஒன்று பேசுறாரு. கமலி அவர்கள் பேசுறது தன்னுடைய சிந்தனைக்கு என்ன தெரியுதோ, தன்னுடைய தகவல்கள் என்னென்ன சேகரிக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் அவங்க பேசுறாங்க. எனக்கு நான் பிரியகுமார் அவர்கள் கமலி சகோதரி அவர்கள் பேசுறது என்னன்னு நமக்கு தெரிஞ்சு நம்ம அதன் அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். அது இல்லாத அவர் நாம் தமிழர் கட்சி மீது குற்றச்சாட்டு வைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாமே பொய் குற்றச்சாட்டு. நாம் தமிழர் கட்சியை ஒரு ஒரு ஆறு மாத காலங்கள் அழிப்பேன் இதே தான் திரும்ப பேசியிருக்காரு. கமலி அவர்களை வந்து நான் நீதிமன்றத்தில் உங்களை அழைச்சி நான் கொண்டு வர போகிறேன், நீதிமன்றத்தை நாட போகிறேன்ற மாதிரிலாம் இதுக்கெல்லாம் கமலி சகோதரியே தெளிவாக சொல்லிட்டாங்க. நான் வந்துட்டு நான் யாரோ நீ நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், நான் சீமானோட தங்கச்சிடான்றது உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல அப்படின்றத அவங்க அவங்களுடைய பாணிலையும் சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாத கமலி சகோதரி அவர்களே சொல்கிறாங்க, எனக்கு பல ஊடகங்கள் வாயிலாகவும் எனக்கு நாம் தமிழர் உறவுகள் சப்போர்ட் பண்ணாங்கன்றது அந்த அடிப்படையில் எல்லாருமே நன்றி அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. அவங்களும் நன்றி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பிரியகுமாருக்கு இப்போ என்ன ஆச்சுன்றது தான் நம்ம இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. உனக்கு என்ன நாம் தமிழர் கட்சியை அழிக்கணுன்ற நோக்கத்தில் இருக்கிறியா, இல்லை நீ உன்னுடைய மீடியாவை வளர்க்கணுன்ற நோக்கத்தில் போயிட்டு இருக்கியா? எனக்கு ஒன்றும் புரியல. நீ நாம் தமிழர் கட்சியை பேச மாட்டேன்னு சொல்லிட்ட, பேச மாட்டேன்னு சொல்லிட்டு திடீர்னு உடனே என்ன சொல்ற, என்னை தனிநபர் தாக்குதல் ஒரு பெண்ணை வச்சு இழிவுபடுத்த, யாரா சொன்னா உங்களை அந்த பெண்ணை இழிவுபடுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டேக்லைனா நீ இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணியிருக்க சவுக்கு சங்கர் மாதிரி அது மாதிரி முயற்சி பண்ணதில் மக்கள் வந்து கருத்து வச்ச உடனே உனக்கே தெரிஞ்சு போச்சு, நாம தனியாக சோஃபாவில் உட்காந்து பேசுறது தான் நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், நம்ம கூட இன்னொருத்தர் உட்கார வச்சு பேசினா அது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை, நீ உணர்ந்திருப்ப, அவ்வளோதான், அதோட விட்டுட்டு போகலாமே. அதை விட்டுட்டு நான் பல இடத்துல எல்லாருமே என்ன சொல்றாங்கன்றத கருத்து உள்வாங்காம உனக்கு என்ன ஒரு கருத்து தோணுதோ அந்த கருத்தை தான் நீ பதிவு பண்ணணும்னு நினைக்கிற. இதை எப்படி வந்து ஏற்றுக்க முடியும்? இவ்வளவு பேசுற பிரியகுமார் தம்பி, உனக்கு நல்லா ஒன்று தெரிஞ்சுக்க, இன்னைக்கு நீ தவெக தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற விஜயை எப்படி தாங்கி பிடிக்கணும்னு சொல்லி நீ இருக்கிற விஜயை எந்த இடத்துலயாவது நாம் தமிழர் கட்சி நடக்கிற மேடைகள் இடத்துல விஜயை தரைக்குறைவா ஏதோ ஆபாச வார்த்தையில பேசி ஒரு காணொலி உன்னால காட்ட முடியுமா? விமர்சனங்கள் வைப்போம், கருத்தியலாக வைப்போம், கொள்கை ரீதியாக வைப்போம், இதுதான் நாங்கள் வச்சிருக்கோம். ஆனால் நீ நீ ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட ஒவ்வொரு மாநாடு நடந்த இடத்துலயா இருக்கட்டும், பொதுக்கூட்டம் நடந்த இடத்துலயா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் சீமானே அவர்களை சின்ன சின்ன தம்பிங்க எவ்வளவு கொச்சையான வார்த்தைகளை பேசிக்கொண்டு ஒவ்வொருத்தனும் அந்த காணொலியை பல ஊடகங்கள்ல தன்னுடைய வியூஸுக்காக பதிவு செய்கிறான். நீ அந்த வியூஸில் இந்த மாதிரி எப்படிப்பா நீங்கள் பேசுறீங்க, இவ்வளோ அசிங்கமாக ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளர் எல்லாம் பதிவு பண்ணுறீங்களே, இது தப்பு இல்லைப்பா, நம்ம கட்சிக்கே அது பின் பின்னடைவு தருமே, தமிழக வெற்றி கழகத்தை அது பின்னாடி தரும், அது மாதிரிலாம் நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ ஒரு காணொலி போட்டியா? இல்லை உன் நீ இப்போ தலைமை தாங்கி நிற்கிறியா, அந்த விஜய் வந்து ஒரு அறிக்கை இந்த மாதிரி எந்த தலைவரும் ஆபாசமாக பேசாதீங்க விஜய் ஒரு ஒரு அறிக்கை கொடுத்துருப்பாரா? உங்களுக்கு என்ன, நாம் தமிழர் கட்சியை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும், அது அண்ணன் சீமானை யார் பேசினாலும் எவனும் வரமாட்டான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அண்ணன் ஒன்று சொல்லியிருக்காரு, விமர்சனங்களை புறந்தள்ளிட்டு போங்கடா, அதை பற்றி கவலைப்படாதீங்கடா, என்ன தானடா திட்டுறான், நானே அதை பெருசாக எடுத்துக்கலன்னு சொல்லிட்டு அவர் பெருந்தன்மையாக போயிடுறாரு. எங்க மனசுக்கு அது கேட்கல. என்னை வளர்த்த தகப்பன மாதிரி நாங்கள் பார்க்குறோம் அவரை. அவரை வந்து நீங்கள்லாம் பேசிக்கிட்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அவர் பெருந்தன்மையாக என்ன சொல்றாரு, அவன் என்ன தானடா பேசுறான், விட்றா பேசிட்டு அவனுக்கு ஏதோ ஒரு ஆதாயம் கிடைக்கும் விட்டுட்டு போங்க அப்படின்றாரு. ஆனால் எங்களுக்கு அது பார்க்கும்போது எங்களுக்கு வருத்தமாக தான் இருக்கு. எங்கள் அண்ணன் அப்படி எங்களை தவறாக வழி நடத்தல. விஜய் அவர்களை ஆபாசமாக பேசும் மாதிரியோ விஜய் கூட இருக்கிற ஆபாசமாக பேசுனாலாம் எங்களுக்கு தோணலை. சமூக வலைதளங்களில் சில பதிவுகள் ஆபாசமாக இருக்கலாம். அதுக்கு என்னன்னா நீங்கள் ஒரு எதிர்வினை பதிவுகள் போடும்போது எதிர்வினை பதிவுகள் வருது, அவ்வளோதான். யாரும் காணொலி வாயிலாக எப்படி சொல்றது விஜய் அவர்களை தரைக்குறைவாக யாரும் பேசுனதே கிடையாது. ஆனால் அண்ணன் சீமான் அவர்களை ஒவ்வொரு மாநாடு போகிற இந்த பொதுக்கூட்டங்கள்ல எல்லாருமே இழிவாக பேசி ரசிக்கிறீங்க நீங்க. எந்த இது எந்த கேவலமான மனநிலை இது? இதெல்லாம் வந்துட்டு ஒரு கட்சியான்றது எங்களை அப்பதான் சிந்தனை வருது. விஜய் மீது ஒரு விமர்சனங்கள் கொள்கை ரீதியாக இருந்தது, அது வே அது வேறு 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 ஒரு பாதைன்னு சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் மைக்கை எடுத்துட்டு போயிட்டு அது அதெல்லாம் வந்து அந்த வலையொலி எல்லாம் உங்களோட பெய்டு வலையொலி, அது நீங்களே காசு கொடுத்து இந்த மாதிரி ஆபாசமா அதுவும் குடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட கொடுத்து பேச சொல்லி அவன் வந்து பேசுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா வந்துட்டு பேசுறீங்க. அதுலயே சில பேர் கேட்கறேன், அந்த பிரியகுமார் நான் கேட்கறேன், அதுல சில பேர் பேசியிருக்கான், சீமான் என்னடா செஞ்சிருக்கிறான்னு சொல்லி பதிவு பண்ற மாதிரி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த பிரியகுமார் உனக்கு தெரியாதாடா? அது அப்படி நான் கேட்டா உனக்கு எப்படி இருக்கும்? உனக்கே தெரியணும்ல, அண்ணன் சீமான் அவர்கள் பதினைந்து ஆண்டு காலமா இந்த களப்பணியில தமிழ் தேசியத்துக்கு எவ்வளவு நின்று இருக்கிறாருன்ற அந்த ஒரு புரிதல் உனக்கு இல்லை. நீ ஒரு பதிவு போட வேண்டியதானே. அண்ணன் சீமானை அப்போ ஆதரவு நிலைப்பாடுல தானே கொஞ்சம் இருந்த மாதிரி இருந்த, நீ அதை ஒரு அறிவுரையா சொல்லலாம்ல. அண்ணன் சீமான் அவர்கள் பதினைந்து ஆண்டு காலம் தமிழ் தேசியத்துக்கு களத்துல இருந்திருக்கிறார். ஆனா உனக்கு என்ன இப்போ தமிழ் தேசியத்துல இருந்து அண்ணன் அப்புறப்படுத்திடணும், எப்படி சொல்றதுன்னா அதிமுகவோட தவெக கூட்டணி வந்து ஆட்சியை பிடிச்சிடணும். ஒரு மண்ணு இது நடக்காது. முதல்ல புரியுதா? ஆ பிஜேபி அதிமுக கூட்டணி இருக்கும்போது எப்படி வந்துட்டு தவெக வரும்? அப்படி தவெக வந்தா இப்போ உன்னுடைய நிலைப்பாட்டிலேயே வரேன், பிஜேபி அதிமுக தவெக அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சிடுச்சு. இன்னைக்கு இந்த தவெக தம்பிக்கு சொல்றாங்களா, எங்க எங்க தளபதி வந்து தனிச்சு நிப்பாருன்னு. அப்படி கூட்டணி போயிட்டா அப்படி தவெக தளபதியை தளபதியை இந்த தவெக எப்படி சொல்றது, இந்த தற்கூரி கூட்டம் நம்ம சொல்ல விருப்பப்படலை. அந்த உறவுகள் நான் கேட்கறேன், தாவேகால இருக்கிறவன் உங்க விஜய் வந்து பிஜேபி கூடவும் அதிமுகவோட கூட்டணி போயிட்டாருங்க, அப்போ நீங்க ஆதரவு தெரிவிப்பீங்களா? தனிச்சு நின்னாதான் ஆதரவு நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த நிலைப்பாடுல உறுதியா மட்டும் இருந்து பாருங்க. அந்த நேரத்துல கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கும், அண்ணன் செந்தமிழ் சீமான் நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் இருக்கும். ஏன்னா இவர் மட்டும் தான் தனிச்சு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்க போறாரு. நீங்க சொல்ற தமிழக வெற்றி கழகம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்கவும் போறதில்ல. இதுதான் சாத்தியம், இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. இது உங்களால மறுக்க முடிஞ்சதா மறுத்து காட்டுங்க. உங்க தவெக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்னா அடுத்த ஆண்டு உங்க கட்சியில நான் வந்து சேர்றேன். தம்பி பிரியகுமாருக்கு நான் இது இறுதியா ஒன்று சொல்லிக்க விரும்புறேன். கமல் சகோதரி இண்டிவிஜுவல் வாழ்க்கு கமலி சகோதரி அவர்களை இதே மாதிரி தொடர்ந்து அவங்கள கார்னர் பண்ணி தமிழ் தேசியத்தை கார்னர் பண்ணி தொடர்ந்து சகோதரி அவர்களுக்கு நீ காணொலி போட்ட அப்படின்னா இன்று பத்து வலையொலிகள் கூட உனக்காக பேசலை. எதிர் எதிர்த்தரப்புல ஏதோ நாங்கள் நாலு பேர் பேசுறதுக்கே இப்போ லட்சக்கணக்கான பேருக்கு உன்னுடைய முகத்திரை கிழிஞ்சு போச்சு. இது பல நூறு வலையொலிகள் பேச ஆரம்பிச்சதுன்னா பிரியகுமார் கொஞ்சம் யோசிச்சு பாரு. இன்னைக்கு அண்ணன் கூட வந்துட்டு நான் ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடந்தது, அந்த நிகழ்வுலேயே ஒரு விஷயத்த தெளிவாக சொல்லிட்டாரு. நான் அதை சொல்ல விருப்பப்படலை. உன்னுடைய முகத்திரை கிழியுது, தயவு செஞ்சு இனி வரும் காலங்களில் கமலி சகோதரிகளை விமர்சனம் பண்ணுறதோ நாம் தமிழர்களை விமர்சனம் பண்ணுறதோ வேணாம். கருத்தியலாக பேசுறது தான் தாராளமாக பேச, அதுக்கு நாங்கள் பதில் கொடுக்குறோம். அவதூறு குற்றச்சாட்டு கமலி சகோதரிகளை மிரட்டும் தோணமாக தவெகவினர் பதிவு போடுவதும் அதற்கு நீ உறுதுணையாக நிற்பதும் இதை இத்தோடு நிறுத்திக்கிறது நல்லது. இதை தொடர்ந்தால் இது மாதிரி என்ன மாதிரி பல நூறு உறவுகள் தொடர்ந்து உன்னை பற்றி அம்பலப்படுத்துகிற சூழல் உருவாகுன்றதை எச்சரிக்கையாக ஒரு தம்பிக்கு, ஏற்கனவே பயணம் செஞ்ச தம்பிக்கு ஒரு அறிவையாக சொல்கிறேன். இதை புரிஞ்சு நடந்துக்க தம்பி. நன்றி, வணக்கம்.